வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தனது வீட்டில் உள்ள குடும்பத்தினர் தூங்கி எழுந்தவுடனும் சாப்பிடும் போதும் கழிவறையில் இருக்கும் போதும் செல்போன் பயன்படுத்த தடை விதித்த பெண். மீறினால் ஒரு மாதத்திற்கு ஆன்லைனில் உணவுகள் ஆர்டர் செய்யக்கூடாது என அக்ரிமெண்ட். K M D K நடத்தும் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டிற்கான திண்ணை கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் தலைவாசல் ஒன்றியம் வட சென்னிமலை சூரக்காடு கிளையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் அவர்கள் தலைமை வகித்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் திருநகர் காலனி பகுதியில் முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஜீரோ கோடி மதிப்பீட்டில் ஓமலூர் சங்ககிரி திருச்செங்கோடு பரமத்தி சாலையில் இரு வழித்தடங்களையும் அகலப்படுத்தி நான்கு வழித்தடமாக்குதல், மழைநீர் வடிகால், கிணற்றிற்கு பாதுகாப்பு சுவர், சிறு பாலம், மைய தடுப்பான் மற்றும் ஃபேவர் பிளாக் அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் அவர்கள் மற்றும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். K M D K நடத்தும் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டிற்கான திண்ணை கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் தலைவாசல் ஒன்றியம் இலுப்பநத்தம் கிளை நாட்டார் அக்ரஹாரத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு K M D K Salem கிழக்கு மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் அவர்கள் தலைமை வகித்தார். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் துடியலூர் பகுதி மாநாடு சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை தங்க மகாலில் ஈரோடு மேற்கு மாநகர மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொறுப்பாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் சிறப்பாக கட்சி பணியாற்றிய பொறுப்பாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். K M D K Erode புறநகர் மாவட்டம் பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர் அணி ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்றது. அமெரிக்காவில் புறப்பட்ட சில நிமிடங்களில் நடுவானில் காற்றில் பறந்த விமானத்தின் கதவு. அவசரமாக விமானத்தை தரையிறக்கி நூத்தி எழுபத்தி ஓரு பயணிகளின் உயிரை காத்த விமானி. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சென்னை விமான நிலையத்துடன் இணைக்கும் மெட்ரோ ரயில் திட்ட பணிகளை தொடங்க அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.